ஹலோ நண்பர்களே, என்ன ஓடுகாலி ஓவரா ஆக்டிங் கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப ஓவரா ஏ என்ன உன் புருஷனுக்கு வப்பாட்டிமார்கள்லாம் வந்து வரிசையில் நிற்கணுமா? அப்படியா? நீ யாருடி? நீயும் அந்த ஆளுக்கு வப்பாட்டி தானே, வப்பாட்டியா வந்தவ தானே. இங்கே யாரும் அவரு அந்த ஆளுக்கு வப்பாட்டிலாம் கிடையாது. நீ வப்பாட்டியா வந்தவ தான். நீ தாண்டி அவனுக்கு வப்பாட்டி, வப்பாட்டியா ஓடி வந்தவ தானே கூட. ஏ ஓடுகாலி, நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு ஒன்று நான் சொல்கிறேன். இந்த இருபத்தஞ்சு வயசு பைய, சின்ன சின்ன பைய காதலிக்கிற தெரியுமா? அந்த காதல்லாம் நிரந்தரம் கிடையாது. உனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. உனக்கு நீ இந்த ஆடல் பாடல் இந்த டான்ஸ்லாம் ஆடும்போது உன்னை சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நீங்கள் பார்க்குறதுக்கு அப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நம்பாத. அதெல்லாம் அந்த கமாண்டு போடுறதோட சரி. ஆனால் நிஜ வாழ்க்கையில் நீ எப்படி இருக்கன்னு உனக்கு தெரியும், புரியுதா? உனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. ஐம்பத்தஞ்சு வயசு கிழவிக்கு ஒரு சின்ன பைய காதல் கேட்குது அப்படின்னா உனக்கு அது அருவருப்பா இல்லை? உன் மவன் வயசு தானே இருக்கும். நான் கேட்குறேன், உன் மவன் வயசு இருக்குமா? ஏ ஓடுகாலி இங்கே வாயேன். உனக்கு வாழ்க்கையில் எப்படி பொழைக்கணும்னு தெரியுதா? உனக்கு பொழைக்கிறதுக்கு தெரியல, கப்பையை விரிக்கிறதுக்கு தான் தெரியுது. ஆ கருமம் என்ன இருக்குது ஐம்பத்தஞ்சு வயசுல உனக்கு என்ன அப்படி ஒரு இது? அட கழுதையே, நீ எவன் கூட வேணாலும் போயிட்டு போ. எதுக்கு அதை இந்த சோசியல் மீடியாவில் வந்து நீ போட்டினா தப்பா படுறத நாலு பேர் கேட்கத்தான் செய்வாங்க. தப்பா நடக்கிறது உன் வீட்டுக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள நடந்துச்சுன்னா வச்சுக்கோ, ஏன் யாரும் அதை கேட்க மாட்டாங்க. ம் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நீ பல பசங்க கூட பழகிக்கிட்டு நீ என்ன மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு திரியிற இந்த லட்சணத்துல. என் வீடு பத்தாயிரம் ரூபாய் ரெண்ட்டு. என் வீட்டில் வாயில்லாத ஜீவன் இருக்கு, அதுக்காக நாங்கள் இந்த வீடு பார்த்தோம், சரியா? என் சியா, என் என்னோட ஜினோ, நான் வளர்க்குற சியா, இப்போ இருக்கிற ஜான்சி, சரியா? அதுங்களுக்காக பிரவே அதுங்களோட பிரவேசிக்காக நான் அந்த வீடு பார்த்ததுக்கு என்னடி சொல்கிற? தொழில் பண்ணுறதுக்கு வீடு பார்த்து வச்சிருக்கா. அப்படியா? நான் இருக்கிற வீடு யாரோட வீடு தெரியுமா? ம் நீ இப்படி சொன்னதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா வச்சுக்கேன், மவளை உன்னை கடவாயிலேயே குத்து குத்துன்னு குத்திடுவாங்க. என் வீடு நான் பத்தாயிரம் ரூபா ரெண்ட் கொடுக்குது கொடுத்து நான் இருக்கிறேன் அப்படின்னா நான் பிள்ளை மாதிரி வளர்த்த என் செல்ல பிராணிகளுக்காக, சரியா? இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் ஜினோவை வச்சுக்க கூடாது வேண்டான்னு சொல்லும்போது தான் நாங்கள் அந்த வீடே வேணான்னு காலி பண்ணிட்டு இந்த மாதிரி வீட்டுக்கு நாங்கள் வந்தோம். தனி வீடாக. த என்னமோ காடு வீடு காடு, நீ எங்கடி காடு? சுற்றி வீடு, நீ இருக்கிறது தான் சுடுகாடு, சுடுகாட்டில் இருக்கிற.
ஆ? என்னைய புள்ள பெத்துக்க முடியாது மலடின்னு சொல்றது. நீ அப்படியே புள்ளையா பெத்து தள்ளிட்டியா உன் ஆண் நண்பனுக்கு? நீ பிள்ளையா பெத்து தள்ளிட்டியா? என்னைய மலடி மலடின்னு நீ சொல்றதுக்கு மவளை உன்னை அந்த கடவுள் தண்டிக்காம விட மாட்டான். நீ பொய் பேசுறதுக்கு நான் பிரான் பாக்கு போடுவேன், நான் குடிப்பேன். ஆ? ஏண்டி நீ தான் பக்காடி கிழவியாச்சாமடி, பக்காடி கிழவி. ஆ? பக்காடியா வாங்கி ஊத்துவியாம்ல. உன் ஆண் நண்பன் உன் ஆண் நண்பனுக்கு புள்ள பக்க போனியே, உன் ஆண் நண்பன் சொன்னான் சரியா, நீ பக்காடியா வாங்கி குடிச்சது. ஆ? மூஞ்சு மொகரக்கட்டையும் பாரு. நான் பிரான் பாக்கு போட்டேன், நீ பாத்தியா? எதுக்கு இந்த பொய் சொல்லி சாவுற? நான் பிரான் பாக்கு போட்டேன், நான் குடிச்சேன்னு உன் பிள்ளை மேல சத்தியம் பண்ணி சொல்ல முடியுமா உன்னால? எங்க உன் பிள்ளைய நிக்க வச்சு சூடத்தை ஏத்தி சத்தியம் பண்ணி நீ சொல்லு, நான் பிரான் பாக்கு போட்டேன், நான் குடிச்சேன், நீ அதை பார்த்த அப்படின்னு நீ சொல்லு பார்ப்போம். சரியான ஆத்தா அப்பளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா நீ சொல்லு. நான் கேட்குறேன், நீ என்ன அந்த ஆளை வந்து இஸ்லாமியரா இஸ்லாமியரான்னு கேட்குறிய? நீ இஸ்லாமிய பெண்ணா? ஏ எப்போத்துலேருந்து நீ இஸ்லாமிய பெண்ணு? இப்போ இந்த இருபத்தஞ்சி வயசு பயலை பார்த்துருக்கிய, அப்பத்துலேருந்து நீங்கள் இஸ்லாமியர் பெண்ணா மாறிட்டீங்களோ? அப்போ இதுக்கு முன்னாடி ஆண் நண்பனுக்கு மஞ்சத்தாலியை போட்டுக்கிட்டு புள்ள பெக்க போகிறேன் அப்படின்னு போய் ஆப்ரேஷன் பண்ணியே, அப்போ நீங்கள் என்ன? அப்போ நீங்கள் ஹிந்து. இப்போ நீங்கள் இருபத்தஞ்சி வயசு பயலை காதலிக்கிறதுனால நீங்கள் இஸ்லாமியர் ஆயிட்டீங்க. ஏன்னா அவன் சுகில் வந்து இஸ்லாமியருங்கிறதுனால நீங்கள் இஸ்லாமியருக்கு மாறிட்டீங்க இப்போ. ம் அடுத்து வேற ஏதாவது ஒரு பையன் கிறிஸ்டின்ல வந்தா கிறிஸ்டின்ல மாறிடுவியோ? ஆ? புருஷனையே மாத்துற, அப்புறம் மதத்தை மாத்த மாட்டியா நீ? அதெல்லாம் இப்படி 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 மாத்திடுவ நீ. ம் நீ பொண்டாட்டி சரியா இருந்திருந்தா, பொண்டாட்டியோ வப்பாட்டியோ உன்னைய கூட கூட்டிட்டு வந்து ஒரு புள்ளைய கொடுத்தான்ல, அவருக்காக ஒத்த புள்ள புத்தல்ல நீ. ஆ? அப்போ நீ வந்து என்ன பண்ணிருக்கணும்? ஒழுக்கமா வாழ்ந்துருக்கணும். அந்த ஆள் சம்பாதிச்சு கொடுத்து வீடு வாசல்லாம் வாங்கி, இந்த இந்த மதுரைக்குள்ள வீடு வாசல்லாம் வாங்கணும்னா ரொம்ப கஷ்டம். ஆ? அந்த ஆளு உழைச்சி கிழச்சி வாங்கியிருக்கான்ல வீடை. அப்போ அந்த அளவுக்கு அந்த ஆளுக்கிட்ட ஒரு உழைப்பு திறமை இருக்குதுல்ல, அந்த திறமையான புருஷனை உன் கைக்குள்ளே போட்டு வச்சிருந்துருக்கணும் நீ. ஆ? நீ ஏன் கொத்தனாரை பார்த்துக்கிட்டு ஓடுன? ஏன் அவரு ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது ஆண் நண்பனுக்கு பிள்ளை பக்க போறேன்னு ஏன் பேர பிள்ளை கை கை குழந்தை கை குழந்தை அந்த பையன் அதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு ஓடுன சொல்லு பார்ப்போம். ஆ, நீ அப்போ இஸ்லாமியர் பெண்ணா? நீ இஸ்லாமியர் தானே கல்யாணம் பண்ணியிருந்த. அப்போ உன் புருஷன் வர்ற வரைக்கும் நீ வீட்டில் காத்து இருந்திருக்கணும்ல, நீ ஏன் ஓடுன சொல்லு பார்ப்போம். ஆ? ஆளும் மண்டை சைஸையும் பாரு. இதுல ஒரு புத்திசாலியான ஆள் யார் தெரியுமா? ம் இதுல புத்திசாலித்தனமான ஆள் யார் தெரியுமா? சப்போர்ட்டெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு எதிரியா இருந்தாலும் அது பக்கம் நியாயம் இருந்தா ஆமா கரெக்டு தான் நான் சொல்லுவேன். சரியா? இதுல புத்திசாலித்தனமான ஆள் யாருன்னா கட்டப்பை கறுப்பி. அதாவது அவ ஒரு காலத்துல படாத கஷ்டம் கிடையாது, படாத வேதனை கிடையாது. ம் சும்மா தருவானாடா காசு? ஆமா சும்மா கொடுப்பானா? இவளை கூட்டு போய் சித்திரவதை பண்ணி தானே கொடுத்துருப்பானுங்க. அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு வந்தவ தானே. அஞ்சு அஞ்சுக்கும் பத்துக்கும் அங்கங்கே போய் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி அதை சம்பாதிச்சுட்டு வந்து இப்படி திரிஞ்சது தானே. இன்னைக்கு கரெக்டான ஒரு ஆள் மாட்டிக்கிட்டான். அந்த ஆள் கரெக்டாக மாட்டிக்கிட்டான். இவ வந்து ஆயிரம் தப்பு பண்ணியிருந்தாலும் என்னோட வந்ததுக்கப்புறம் நீ இனிமேல் எந்த தப்பும் பண்ணாதன்னு ஒரு யூடியூப்பை ஓப்பன் பண்ணான். இந்த யூடியூப்பில் பொழைக்கிறக்கான வழி இருக்குது பாருன்ட்டு இந்த வழியில் இவளை கொண்டுட்டு வந்தான். இதில் வந்தால் நல்லா சம்பாதிச்சா, அவனும் நல்லா சம்பாதிச்சான். அந்த ஆளுக்கு நல்ல திறமை இருக்குது, நல்லா காமெடி பண்ணுவான். அவன் யதார்த்தமாக அந்த ஆள் பேசுகிறதே அவ்வளோ சிரிப்பு வரும். சிரிக்காதவங்க கூட சிரிச்சிருவாங்க. அந்த ஆள் லைவ்ல போட்டு அந்த ஆளுக்கு அவ்வளோ திறமை இருக்குது. கட்டப்பை கருப்பிக்கு திறமை இருக்கா அப்படின்னு கேட்டால் திறமை கிடையாது. சரியா? ஆனால் அந்த ஆளுக்கு நல்ல திறமை இருக்குது. அந்த திறமைய இவ கரெக்டான வழியில அந்த ஆளை கொண்டுகிட்டும் போறா, அந்த ஆள் இவளையும் கரெக்டாக கொண்டுகிட்டு போய் இன்னைக்கு நல்லா பணம் சம்பாதிச்சு நகை வாங்குறா, இடம் வாங்குறா. அவ ஒரு நேரம் சீட்டு போட்ட வீட்டில் பத்துக்கு பத்து ரூம்ல சாணித்தரையில படுத்து கிடந்தவ. ஒரு காலத்துல வீட்டு வேலை செஞ்சு மூணு வேளையும் பழைய சோறு தின்னவ. இன்னைக்கு அவளுக்கு பழைய சோறு ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு அவ ஒருத்தி எருமையில பெருமை ஓட்டுறவ. இன்னைக்கு எனக்கு பழைய சோறு ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு பந்தா பண்ணிக்கிட்டு இருக்கா. ம் அதுக்கு அவ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, உழைச்சிருக்கா, ஜெயில் போயிருக்கா. அவங்க ஒரு ஒற்றுமை என்ன தெரியுமா? ஜெயில் போய் ஒரு வாட்டிக்கு ஜெயில் போய் ரெண்டாவது வாட்டியும் ஜெயில் போய் அப்போ கூட ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியல. ஏன் அந்த ஆள் அவளை விட்டு பிரிஞ்சு வரல? அவகிட்ட ஒரு உண்மை இருக்குது. ஒரு எவ்வளோ எங்கெங்கேயோ போய் தப்பு பண்ணா இந்த ஆளுகிட்ட வந்ததுக்கு அப்புறம் அவ வந்து வீடியோ போடுறா, சம்பாதிக்கிறா, நல்லா ரெண்டு கறி மீன் திங்குதுங்க, சாராயம் குடிக்குதுங்க, ஏதோ அதுங்க வாழ்க்கையை அப்படியே கொண்டு போகுதுங்க. ஆனா இந்த ஓடுகாலி என்ன பண்றா? ம் இந்த ஓடுகாலி கண்டென்ட்டுக்கு கண்டென்ட் அவங்களையும் அவங்கள யூஸ் பண்ணிக்கிறது. இந்த அம்மா ரொம்ப பரிதாபமா நடிக்கிறது. ம் இப்படி பரிதாபமா நடிச்சு உன் புருஷன் கூட வாழையா போற? இல்லை, சரியா? நீங்க தான் இருபத்தஞ்சு வயசு பயலை பார்த்துட்டீங்க. அவன் வந்து போனதுக்கப்புறம் நீங்க அடுத்த பயலை பார்ப்பீங்க. இப்படி பார்த்துக்கிட்டே போக வேண்டியதான் நீ குழிக்குள்ள வரைக்கும், குழிக்குள்ள போற வரைக்கும். கட்டப்பை கருப்பி எவ்வளோ தெளிவா இருக்கா பார்த்தியா? அவ தான் புத்திசாலி. ம் உன்னைய மாதிரி அவளுக்கு ஒரு புருஷன் கட்டுனா சரியில்லை, பலான பலான தொழில் பார்த்தா அதுக்கப்புறம் இவன் மாட்டுனா, இவன் மாட்டினதுக்கப்புறம் இவ கூட வந்தா வாழ்க்கையே இன்னைக்கு மாறி போச்சு அவளுக்கு. இன்னைக்கு நான் தான் பெரிய டான் அப்படிங்கிறா, பண கொழுப்புல பேசுறா. இப்போ உனக்கு அவ பரவாயில்ல, அவ தான் தந்திரமான அவளா, அவ தான் பொழைக்க தெரிஞ்சவ. அவளை நம்பி வீட்டுல விட்டுட்டு அவன் எங்க வேணாலும் போகலாம், போயிட்டு வரலாம், இவனுக்காக குத்த வச்சு உட்கார்ந்துருப்பா. ஆனா நீ உன்னைய நம்பி ஒரு ரோடு வரைக்கும் கூட உன்னைய கூட்டி போயிட்டு வர முடியாது. அந்த ரோடு வரைக்கும் கூட்டிட்டு போயிடுற வரைக்கும் நீ பல ஆம்பளையே பார்த்துட்டு வந்துருவ. ஆ? ஏன் கிழவி, உனக்கு காசு வேணுமா காமம் வேணுமான்னு கேட்டா இந்த கிழவி ஓடுகாலி எனக்கு காமந்தான் வேணும்ன்ட்டு ஓடி போயிடுவா. காசெல்லாம் வேணாம், சொந்தம்லாம் வேண்டாம், பந்தம்லாம் வேணாம், பிள்ளையெல்லாம் வேண்டாம், பேரெல்லாம் வேண்டாம்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிடுவா. ஆனா இதை கட்டப்பை கருப்பிக்கிட்ட கேளுங்க, உனக்கு காசு வேணுமா உனக்கு காமம் வேணுமான்னு கேளுங்க, எனக்கு காசு தான் வேணும், அதை உழைச்சி கொட்டுற இவன் தான் வேணும்னு ஸ்ட்ராங்கா நிற்பா. ம் அதுதான் அவளுக்கும் இவளுக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்ப தெரியுதா ஓடுகாலி, நீ இன்னும் ஏன் சீக்கு பிடிச்ச சீன கோழி மாதிரி ஏன் இன்னும் இருக்கேன்னு தெரியுதா? ஆ? ஏன் கிழவி பக்காடி அலைய பக்கா பக்காடி அடிக்கிற கிழவி நீ, நீ மற்றவங்களாம் குடியாரி, மற்றவங்களுக்கெல்லாம் செவுரு இருக்கு, செவுரு செவுருங்கிறிய, உனக்கு அப்படி என்னமோ நிறைய நிறைஞ்சு போயிருக்குதா? இல்லை உனக்குன்னா அப்படி நான் நடிகை நமிதா மாதிரி நிற்கிறியா நீ? இல்லை நான் கேட்குறேன். ஆ? அங்கே செவுரு மாதிரி இருந்தாலும் அந்த செவுரு அவருக்கு மட்டும்தான். ஆனால் உனக்கு என்னதான் இருந்தாலும் அது பல பேருக்கு, சரியா? அவ அவளுக்கு செவுரு மாதிரி இருந்தாலும் அந்த செவுரு அந்த ஒத்தாளுக்கு தானே இருக்குது. ஆனால் உன்கிட்ட இருக்கிறது கண்டவனுக்கெல்லாம் இருக்குதே, இதை எங்கே போய் சொல்றது? ஆ? ஒரு பெண்ணோட உறுப்பை ஒரு பெண்ணே இவ்வளோ அசிங்கமாக பேசுறிய, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ஆ? நீ எல்லாம் வந்து வெக்கங்கெட்டவளே, இருபத்தஞ்சி வயசு பயலுக்கு நீ போய் புள்ள வைக்க போறியா? அவளுக்கு அங்கே மேலே அப்படி இருக்கு, கீழே எத்தனோண்டு தான் இருக்குன்னு வெக்கம் இல்லாமல் சொன்னிய நாய, உன்னையெல்லாம் எதை கழட்டிக்கிட்டு அடிக்கலாம் சொல்லு பாப்போம், உன்னை எதை கழட்டிக்கிட்டு அடிக்கலாம்? நீ இன்னும் என்னென்ன நிலைமைக்கு ஆளாவன்னு பாரு. நீ இன்னும் என்ன அந்த இலங்கைக்காரன் உன்னைய வந்து கட்டுவானாக்கம், ஆ உன்னைய வந்து கட்டுவான். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு, அதுதான் உனக்கு வரும். அரசனை நம்பி புருஷனை கைவிட்டுட்டு தெருவோடுல தெருவோடுல பிச்சை எடுக்க போற நீ, தெருவோடு ஏந்திக்கிட்டு போ ரோட்ல. ஆளப்பாரு ஆ உன்னா நீ அவளா நீ இவளா. நான் என்ன கேட்குறேன், அவளுக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கு சொல்றேன், உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வயசு வய பயலை வந்து இந்த மாதிரி ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு கிழவிக்கு கட்டி கொடுப்பீங்களா? கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா? காதலிக்கிறா அப்படின்னா சரின்றீங்களா? ஏத்துப்பீங்களா? ஆ? அவங்க உங்க வீட்டுல நடந்துச்சுன்னா அப்ப தெரியும் இந்த கிழவி பண்றது தப்பா தப்பு இல்லையான்னு. சரியா? இன்னைக்கு இந்த கிழவி அதெல்லாம் ஒரு சில ஒருத்தர் கமாண்ட் போட்டிருக்காரு, உம் காதலுக்கு வயது தேவையில்லை, யாருக்கு என்னன்னு கடவுள் வந்து எழுதியிருப்பாரு. ஆமா, கடவுளுக்கு வேற வேலை இல்லை. இந்த ஐம்பத்தஞ்சு வயசு கிழவியே இருபத்தஞ்சு வயசு பயலுக்கு எழுதி வைக்கிறார். இப்படி உங்களை மாதிரி நாலு பேர் இருந்தா போதும். சரியா? எந்த வயசிலும் காதல் வரும். அது எதுக்கு சொன்னாங்க தெரியுமா? புருஷன் பொண்டாட்டி வயசானதுக்கு அப்புறமும் கூட ஒருத்தங்க ஒருத்தங்களோட காதலா இருப்பாங்க. அதத்தான் காதலுக்கு வயசு இல்லைன்னு சொன்னாங்க. இத வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு அடுத்த புருஷன் மேலேயோ பொண்டாட்டி மேலேயோ வர்றதுக்கு பேர் காதல் கிடையாது. அது தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த வயசுலயும் காதல் வரும் அப்படின்னு சொல்றதுக்கு பேரு புருஷன் பொண்டாட்டி வயதான காலத்துக்கு அப்புறமும் காதலோட இருப்பாங்க. அதுக்கு பெயர் தான் எந்த வயசுலயும் வர வர்றது காதல். இப்படி கண்டவன் பின்னாடி வர்றதுக்கு பேர் காதல் கிடையாது, அது காமம். ஓடுகாலி கிழவி அதைத்தான் செய்கிறது. இந்த ஓடுகாலியை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இலங்கைக்கு போனா இலங்கைக்காரங்களே இந்த கிழவி அங்க வந்துச்சுன்னா ஒத்த பனை மரத்துல ஒத்த துணி இல்லாம கெட்டி வச்சு தோலை உரிங்கிறேன். சரியா? ஒத்த பணம் ஒத்த பனை மரத்துல கட்டி வச்சு தோலை உரிங்க இவளை, அப்பதான் ஜெரிபட்டு வருவா. அத்தான் ஜெரி. ஆ வெக்கங்கெட்டவளை வெக்கங்கெட்டவளை குடிகாரி, அவளை வந்து தாசிங்கிறது, அவளை வேசின்னு சொல்றிய. அவளை தாசி அவளை வேசின்னு சொல்றதுக்கு முன்னாடி நீ யாரு? அவளாவது வந்து வந்தா இருந்தா அவனுக்காக தானே உட்கார்ந்துகிட்டு இருக்கா. அவன் இல்லைன்னா சோறு திங்க மாட்டான். அந்த கட்டப்பை கருப்பி சீனை போட்டுக்கிட்டு இருப்பா, சோறு திங்க மாட்டேன். நான் சப்போர்ட்லாம் பண்ணல, நடக்கிற உண்மையை சொல்றேன். இவளுக்கு அவ பரவாயில்ல, இந்த ஓடுகாலிக்கு கட்டப்பை கருப்பி பரவாயில்ல. ஆ பீத்திர சிரிக்கி உட்காந்துக்கிட்டு அவ குடிகாரி, அவ வேசி, அவ தாசி, இவ ரொம்ப பத்தினி. ஐயய்யய்யய்ய, இருக்கிறதுலயே இவ ரொம்ப மிகப்பெரிய பத்தினிங்க இந்த ஓடுகாலி. அவன் பேர் என்ன, ஆனந்து, சபீரு, சவி, இப்போ அந்த அவன் பேர் என்ன, சுகிலு, அதுக்கப்புறம் இந்த பத்து பையன் வாங்கி கொடுக்குறேன்னு எவனோ ஒருத்தன் அவன், இப்படி பல பேர் லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகுது. ம் இப்படி லிஸ்ட்டு ரொம்ப உனக்கு பெருசாக போய்கிட்டு இருக்குது. இதில் நீ பத்தினி, அவ உனக்கு வேசி. ஆ நீ பண்ணுற கள்ளக்காதல் கிழட்டு காதல். ஆ அப்போ அவ பண்ணுறது மட்டும் தப்பா? ஏன் அவ பண்ணாலும் கூட வச்சு வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கா. அவனை விட்டுட்டு இன்னொருத்தி என்ன பார்க்கலல்ல. உனக்கு உனக்கு அவ பரவாயில்ல தான்.
சரியா? உனக்கு அவ பரவாயில்ல தான். சீவா வெக்கம் கட்ட நாயே, நீ போ. ஷிகிலு ஷிகிலு ஷுகிலு உங்ககிட்ட இருக்கிற ஓட்டைக்கு தான் வரேன். சரியா? ஐயோ, சொல்லிவிட்டேனே. அதாவது உன் மூக்கு ஓட்டைக்கு தான் வரான். உன் மூக்கு ஓட்டை அம்புட்டு அழகா இருக்குது. சரியா? அந்த கொம்பேரியன் மாதிரி இருக்குது மூக்கு குவாங் அப்படின்னு. அந்த மூக்கு ஓட்டையை பார்த்து அந்த அழகுல மயங்கி வரேன். ம் போ, போயிட்டு சுகிலுக்கு போயிட்டு சுகில் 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 சீவா, உன்னையெல்லாம் அவன் கெட்டவும் மாட்டான், நீ தான் அடிச்சுக்கிட்டு அழ வேண்டியதான் உட்காந்துக்கிட்டு. ஆ, இதுக்கு தான் சொல்லுவாங்க அரசனை நம்பி புருஷனை விட்ட கதைம்பாங்க தெரியுமா? அது இதுதான் உன் மூலியமாக தான் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். யாரடி வந்து வ வப்பாட்டிக்கெல்லாம் வாங்கன்ற, நீயே அந்த ஆளுக்கு வப்பாட்டி தாண்டி வப்பாட்டி. ஆ போ. இதில் சரியான ஜோடி அதுங்க ரெண்டு தான்ப்பா. அதுக பண்ணுறதுல தப்பே இல்லைப்பா. இந்த கிழவியை பார்க்கும்போது அதுக பண்ணுறதுல தப்பே கிடையாது. அதுகளாவது ஒன்றுக்கு ஒன்று தப்போ ரைட்டோ சேர்ந்துச்சுங்க, இருந்துச்சுங்க, பேசிச்சுங்க, பொழைக்குதுங்க, திங்குதுங்க, குடிக்குதுங்க. இப்படி இருபத்தஞ்சி வயசு பய வாழ்க்கையெல்லாம் கெடுக்கல. அந்த ஆளும் வந்து கொஞ்சம் குமரியெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து கெடுக்கலை. சரியா? அவள் வாழ்க்கையை இழந்து நின்னா அவளுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குறேங்கிற பேரில் இது ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்டு இது வாழுது. ஆ இது இந்த ஓடுகாலி நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த ஆள் மண்டையில் தட்டி அந்த புருஷன் வேணும்னா இழுத்துட்டு வந்திருக்கணும். இவளுக்கு அந்த புருஷனை பார்த்து சலிச்சு போச்சு. இப்போ பல புருஷன் வித்தியாச வித்தியாசமாக டேஸ்ட்டு பார்க்குறாங்க. இப்போ ச பொம்பளை பொறுக்கின்னு கேள்விப்பட்டிருப்போம், இது ஆம்பளை பொறுக்கி. ஆம்பளை பொறுக்கிலையும் கிழட்டு ஆம்பளை பொறுக்கி. இது கிழவி, ஐம்பத்தஞ்சு வயசு கிழவி, புள்ள இல்லை, பிறந்த புள்ளையே சரத்து தம்பிக்கிட்ட போய் இது என் புள்ளையே கிடையாது, அவன் எனக்கு தம்பின்னாலாம். யார? அந்த இப்போ அவ ஒரு புழுக்க போட்டிருக்கால, அந்த புழுக்கையை பார்த்து தம்பின்னு சொன்னாலாம். எனக்கு புள்ளையே பிறக்கலை, எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்லி தான் அந்த வயலை ஏமாத்தினாலாம். இப்போ இந்த வயக்கிட்ட என்ன கதை விட்டு வச்சிருக்கான்னு தெரியல. ஆக மொத்தத்தில் அவன்லாம் அந்த சுகிலுங்கிறவன்லாம் ஒன்றும் கட்ட போகிறது கிடையாதுப்பா. அவகிட்ட இருக்கிற அந்த மூக்கு ஓட்டைக்கு தான் வரேன், வேற ஒன்றும் கிடையாது. That's all. சரி, ஓகே, ரைட்டு. அப்புறமா வந்து உன்னைய வச்சு இன்னும் செய்கிறேன், நிறைய வேலை இருக்குது வீட்டில்.